அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் துளசி தீர்த்தம் குடிக்கிறதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது, துளசியில் என்னெல்லாம் மகத்தான மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பெருமாளுக்கு உகந்த தெய்வீக தன்மையுள்ள துளசி காயகற்ப மூலிகை என சித்தர்களால் போற்றப்படுது. தீர்த்தம் அப்படின்னா வடமொழியில் நீர் அப்படின்னு அர்த்தம். பெருமாள் கோவில்களில் பூஜையில் இறைவனுக்கு படைத்ததுக்கப்புறமா பக்தர்களுக்கு குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. சக்தி வாய்ந்த இந்த தீர்த்தம் ஏலக்காய் போன்ற வாசனை திரவியங்களும் துளசி இதழ்களும் கலந்து தரப்படுது. பண்டைய காலத்துலலாம் குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு இந்த துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டு தான் மற்ற காரியங்களை செய்ய துவங்குவாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த துளசி தண்ணியில் கலந்திருக்கிற ஏலக்காய், துளசி இவைகளுடைய மருத்துவ குணங்களால் அன்றைய நாள் முழுவதும் புத்துணர்ச்சியோடு படபடப்பு இல்லாமல் ஒருவரை வச்சிருக்கிறோம் அப்படின்னு நம்பப்படுது. துளசி தீர்த்தத்தை பிரசாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில வீடுகளில் இந்த அளவுக்கு கூட இந்த துளசி தீர்த்தம் குடிச்சதுக்கு அப்புறம்தான் சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் பெருமாள் கோவிலில் தரப்படுகின்ற துளசி தீர்த்தம் நிறைய நோய்களை தீர்க்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் கல்லீரல் மற்றும் மண்ணீரல் கோளாறுகளுக்கும் இந்த துளசி தீர்த்தம் நல்ல ஒரு மருந்து அப்படின்னு சொல்லப்படுது. மனிதனுடைய உடல் நல்ல முறையில் இயங்கிறதுக்கு தேவையான 500க்கும் மேலான செயல்களை செய்யக்கூடிய ஒரே உறுப்பு கல்லீரல் மட்டும்தான். அதே வேளையில் கெட்டுப்போனாலோ அல்லது சிதைந்தாலோ மறுபடியும் பழைய நிலைக்கு வந்து செயல்படுகிற திறன் பெற்ற உடலில் ஒரே உறுப்பும் இந்த கல்லீரல் மட்டும்தான். அதிக புகை மற்றும் குடிப்பழக்கம் இருக்கிறவங்க, இரவில் அதிக நேரம் கண்முழிச்சிட்டு இருக்கிறவங்க, அதிக காரம் மற்றும் கொழுப்பு நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்றவங்க, அடிக்கடி காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கல்லீரல் பாதிப்பு ஏற்படும். துளசியை இரவில் ஊற வச்சுட்டு காலையில் வடிகட்டி அந்த தண்ணீரை மட்டும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா கல்லீரல் மற்றும் மண்ணீரல் கோளாறுகள் சரியாயிடும். இந்த துளசி தீர்த்தம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். துளசி தீர்த்தம் செய்யறதுக்கு 3 ஏலக்காய், பச்சை கற்பூரகம், கொஞ்சம் ஒரு கைப்பிடி துளசி இலைகள் இதெல்லாம் எடுத்துக்கணும். ஏலக்காயை நல்லா தட்டி எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கப்பு தண்ணி, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இது எல்லாமே கலந்து 1 மணி நேரம் வச்சுருக்கணும். இது போல் வச்சுருந்தா துளசி தீர்த்தம் தயாராகிடும். துளசி சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை துளசிக்கு உண்டு. துளசியில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. இது சளி, காய்ச்சல், ஆஸ்துமா போன்ற பொதுவான நோய்களை எதிர்த்து போராட உதவுது. துளசி இலைகளை மென்று சாப்பிட்றதுனாலையோ அல்லது துளசி இலைகளை நல்லா கொதிக்க வச்சு அதோட தண்ணீரை குடிக்கிறதுனால தொண்டைப்புண் மற்றும் சளி போன்ற நோய்களை குணப்படுத்துகிறது. துளசி இலையில் நன்மைகள் சில புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய செல்கள் மற்றும் HIV செல்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்த உதவுது. இதனால் உயிருக்கு ஆபத்தான நோய்களை தடுக்க முடியும். தொற்றுகளை குணப்படுத்தக்கூடிய தன்மை துளசிக்கு எப்படி உண்டு அப்படிங்கிறத பார்த்துடலாம். துளசி தாவரத்தில் உள்ள வைரஸ், பூஞ்சை எதிர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை காளான் பண்புகள் இதுடைய கலவையின் காரணமாக காயங்கள் மற்றும் தொற்றுகளை குணப்படுத்த பயன்படுது. வீக்கத்தை குறைக்கவும் காயங்களை விரைவாக குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த துளசிக்கு உண்டு. இரத்தத்தை சுத்தப்படுத்துகிற தன்மை துளசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். புனிதமான தாவரமானது இரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் ஆரோக்கியமான சருமத்தை பிரதிபலிக்கிறதுக்கும் இந்த துளசி இலை பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் துளசி தேநீர் நன்மைகள் நச்சுக்களை வெளியேற்றி ஜீரண மண்டலத்தில் இருக்கிற ஜீரண சுரப்பியை வலுப்படுத்தி ஈஸியாக ஜீரணம் செய்யக்கூடிய தன்மை இந்த துளசி இலைக்கு உண்டு. பூச்சிக்கடியை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த துளசிக்கு உண்டு. ஒரு சில நோய் தொற்றுகள் ரிங்வாம் அல்லது பூச்சிக்கடி அப்படின்னு சொல்லக்கூடிய தொற்று வியாதிகள் இருந்துச்சு அப்படின்னா துளசி இலைகளை பயன்படுத்தி ஈஸியாக நம்ம க்யூர் பண்ண முடியும். துளசி இலையின் சாற்றை பாதிக்கப்பட்ட இடத்துல நம்ம தடவுனோன்னா வீக்கம், வலி இதெல்லாமே சரியாயிடும். ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவை எப்படி இந்த துளசி இலை குறைக்குதுன்னு பார்த்துடலாம். டைப் 2 சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்கல்ல, இவங்க துளசி இலைகளால் பெரிதும் பயனடையலாம். பழங்கால மூலிகையான துளசி ரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸோட அளவை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் தீங்கு விளைவிக்கிற நோய்களையும் தடுத்து நிறுத்திடும். அதாவது துளசியை எந்த வடிவத்திலும் நம்ம எடுத்துக்கலாம். ஜூஸாக குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா துளசி தண்ணி ஊற வச்சு குடிக்கலாம், பச்சையாக கூட நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது நம்மளோட உடலுக்கு எண்ணற்ற நன்மைகளை அள்ளி கொடுக்குது இந்த துளசி.